அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். வரக்கூடிய 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமையில் கோயம்பேடில் 10 to 12 Koyambedu bus stand மேல்புறம் ஸ்ரீ விக்னேஸ்வரா ரெசிடென்சி ஆனந்தம் ஹோட்டலில் மொத்தம் பயிற்சி 10 பயிற்சி தருவோம். அந்த மனிதர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை சகல சௌபாக்கியம் பெருவாழ்நிலை அடைய வேண்டும் என்பதற்காக 10 பயிற்சி தரோம். அந்த 10 பயிற்சி, முதல் பயிற்சி நோயெல்லாம் வாழக்கூடிய எளிய 8 யோகா பயிற்சிகள், 6 மூச்சு பயிற்சிகள். இரண்டாவது மனதை ஒரு மணி நேரத்தில் அமைதியளிக்கக்கூடிய ஸ்ரீ ஆதிநாத வாசிய பயிற்சிகள். மூன்றாவது பயிற்சி நம்ம இல்லங்களில் பணம் நிரந்தரமாக தங்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடுகள். 4 நவகிராம் ஏற்படும் பாதிப்புகள் எப்படி பாதிக்கிறது, எப்படி சரி பண்ணுறது, வராமல் தடுக்கிறது எப்படி, பலப்படுத்துறது எப்படி கற்றுத்தரப்படுகிறது நவகிரக கதிர்வீச்சு பயிற்சிகள். 5 படித்த பாடங்கள் நினைவாற்றல் உடனே மெமரி பண்ணக்கூடிய நினைவாற்றல் பயிற்சிகள். அடுத்தது ஆறாவது பயிற்சி கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, ஏவல், பில்லீஷ், மாந்திரி இவைகளை அழித்து 100 வருடங்கள் வராமல் தடுக்கக்கூடிய சர்வ சத்குரு சம்ஹார மந்திர உபதேசங்கள். 7 நம்ம வம்சவழியே இறந்தவங்களுக்கு நாமளே எப்படி முத்தி கொடுக்கின்ற வழிமுறைகள். 8 நாம் என்ன தொழில் செய்யணுமோ அந்த தொழில் வாழ்நாள் முழுவதும் தடையில்லாமல் நடக்கக்கூடிய வழிமுறைகள், மந்திரங்கள். 9 தினசரி பாதுகாப்பு நித்திய பூஜை வழிபாடுகள். 3 மந்திரத்தை டெய்லி படிச்சீங்கன்னா அன்னன்னைக்கு விதிக்கப்பட்ட விதியை மாற்றி என்ன வேண்டுங்களோ அதுக்கு உண்டான முறையை அது கொடுக்கும். 10வது எண்ணங்களால் எதையும் சாதிக்க முடியும். ESP meditation, rapid power transmission for success meditation. இதில் வள்ளலார் கூறிய திருக்கதவன் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே என்ற இறைவன் நம்ம உடம்புல இருக்கிறாரு. அந்த கதவு பூட்டப்பட்டு உள்ளது. அந்த பூட்டை எப்படி திறக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மணி நேரம் திறக்கலாம். அவரே சொல்லியிருக்காரு, வல்லால் ஒருவன் கெட்டதை ரெட்டத்தை பூட்டி விட்டான். அந்த பூட்டியை போட்டு யாரும் திறக்கவே இல்லை. இதுவரை கற்றதெல்லாம் சூது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை திறக்கணும்னா இறைவனால் வருவிக்க உற்ற ஒரு அருளாளர் ஒரு சாவி கொண்டு திறக்க முடியும். அப்படி யார் திறக்கிறாங்களோ அவங்க மூக்கில் காற்று வராது. அதுதான் மரணமில்லா பெருநிலை. மூச்சு வழியாக, மூக்கின் வழியாக மூச்சை இழுத்துதல், மேலே ஏற்றுதெல்லாம் மரண யோகம் கலை, யோகக்கலை. மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராமல் தாயிலிருந்து கர்ப்பத்தில் எப்படி குழந்தை தானாக சுவாசம் ஓடிச்சோ அதே நிலையில் உங்களுக்கு 24 மணி ஓட செய்வதுதான் உண்மையான வாசி. அதுதான் மரணமில்லா பெருவாநிலை. இந்த 10 பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. இது இல்லாமல் வள்ளலார் சொல்றாரு, அரை நொடி பொழுதில் அண்டகோடி சராச சென்று இறைவன் அருளை பெற்று வந்தேன்னு சொல்றாரு. டிவைன் பவர் இன் பரநாதம். அந்த பயிற்சியும் கற்றுத்தரப்படு 5 மணி நேரத்தில்.
ஆச்சுங்களா? இந்த பயிற்சினால என்னென்ன நீங்கள் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, திருமண தடை, அடுத்தது கல்வி தடை, தொழில் தடை, குழந்தை பாக்கியின்மை, நினைவாற்றல் பிரச்சனை, பண கஷ்டம், நிலம் வாங்குவதில் பெற்ற பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, தைராய்டு சுரப்பி நோய், தூக்கமின்மை, குறைந்த அதிக ரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, மூட்டு வலி, இடுப்பு வலி, மன உளைச்சல், பக்கவாதம், தீராத தலைவலி, இரத்த குழாய் அடைப்பு, தீய சக்தியை முழுமையாக அழித்தல், காரிய தடங்கள், இதை நீங்களே சரிபடிக்க கற்றுத்தரப்படுகிறது. மூப்பு பிணி மரணம் இனி மறுபிறப்பு உறுதியாக இல்லை. மேலே குறிப்பிட்ட அத்தனை பிரச்சனைகளையும் இன்னும் என்னென்ன பிரச்சனை சொல்றீங்களோ அந்த பிரச்சனை அனைத்தையும் இந்த 10 பயிற்சியில் நீங்களே சரி பண்ணிக்கலாம். எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி சொல்கிறாங்க. இந்த 10 பயிற்சியிலேயே உங்களுக்கு என்ன பிரச்சனையோ நீங்களே சரி பண்ண கற்றுத்தரப்படுகிறது. இந்த பயிற்சி 24/11/2024 கோயம்பேடில் விக்னேஸ்வரர் ரெசிடென்சியில் 10 to 2 நடக்கிறது. வந்து இறைவன் அருளை, குரு அருளை பெற்று சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவாளை அடைவீர்களாக. மேலும் விவரம் கரு Guru Sakthi maiyam 790 463 80 79 முன்பதிவு செய்து கொள்ளவும். சகல சௌபாக்கியம் பெறுக.